பத்துமலை என்பது malasyia வில் புகழ்பெற்ற ஒரு குகைக் கோவில் ஆகும். சுண்ணாம்புக் குன்றுகளில் இயற்கையாக அமைந்த குகைகளில் உள்ள இந்த கோவில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து 13 கிலோமீட்டர் வடக்கே கோம்பாக் மாவட்டத்தில் உள்ளது. இந்த குகைக் கோவிலின் உள்ளே பல சிறிய குகைகளும் பெரிய குகைகளும் உள்ளன. சுண்ணாம்புக் குன்றுகளுக்கு அருகில் செல்லும் 10 ஆற்றின் பெயரில் இருந்து பத்துமலை எனும் சொல் வந்தது. முருகப் பெருமானுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூசத் திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. 1890 இல் தம்புசாமி பிள்ளை கோலாலம்பூரில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலை தோற்றுவித்தார். 1891 இல் பத்துமலையின் குகைக் கோவிலில் ஸ்ரீ சுப்பிரமணியர் சிலையை நிலைநாட்டினார். 1892 இல் இருந்து பத்துமலையில் தைப்பூசம் கொண்டாடப்பட்டு வருகிறது. 1920 இல் குகைக் கோவிலுக்குச் செல்ல மரக்கட்டைகளிலான 272 படிக்கட்டுகள் கட்டப்பட்டன. குகைக் கோவில் 100 மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. பத்துமலையின் அடிவாரத்தில் கலைக்கூட குகை, அருங்காட்சியக குகை என இரு குகைக் கோவில்கள் உள்ளன. இந்த குகை மையங்கள் 2008ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டன. அவற்றில் முருகக் கடவுள் சூரவதம் செய்யும் காட்சிகள் அருங்கலை ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளன. பத்துமலையின் இடதுபுறத்தில் ராமாயண குகை உள்ளது. இந்த ராமாயண குகைக்குச் செல்லும் வழியில் 50 அடி உயரம் உள்ள ஓர் அனுமார் சிலையை காண முடியும். அனுமாரை குலதெய்வமாக வழிபடுவோருக்காக அங்கே ஒரு கோவிலும் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவில் நவம்பர் 2001 இல் திறப்பு விழா கண்டது. ராமாயண குகையில் ராமரின் வாழ்க்கை தத்துவங்கள் அழகான ஓவியங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. பத்துமலையில் அமைக்கப்பட்ட முருகன் சிலையானது அது அமைக்கப்பட்ட காலத்தில் உலகிலேயே பெரிய முருகன் சிலையாக இருந்தது. இதன் உயரம் 140 அடி. தமிழ்நாடு திருவாரூரைச் சேர்ந்த சிற்பி ஆர். தியாகராஜன் தலைமையில் முருகன் சிலை உருவாக்கம் கண்டது. அவருக்கு உதவியாக 14 சிற்பிகள் பணிபுரிந்தனர்.
இதுவரைக்கும் malasyia வில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் வேலாயுதர்னு இங்கே சொல்கிறாங்க. அந்த கோயில் சம்பந்தமான வரலாறு நம்ம கேட்டோம். இப்போ அந்த இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் நுழைவாயில். batucaves, பத்து மலை, BATU 10 சொல்கிறாங்க. இந்த மலையுடைய பேர் பத்து மலை. இது இங்கிருந்து ஆரம்பித்து பின்னாடி ஏறக்குறைய 20-30 கிலோமீட்டர் நீளத்துக்கு பெரிய மலைத்தொடர் இருக்குது. இந்த இடத்துல சுண்ணாம்பு சுண்ணாம்பு கற்களாலான சுண்ணாம்பிலான ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சைடில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், இல்லை வேலாயுதர். இங்கே முருகர், கார்த்திகேயன், அதை விட வேலாயுதர் என்ற பேர் தான் வந்து பிடிச்சிருக்கு. அந்த கோயிலுக்குள்ள அவருடைய சூரனை வதம் செய்த காட்சிகள், வரலாறு, இந்த வேலாயுதர் சம்பந்தமான ஒரு ஹிஸ்ட்ரி, இது எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. இதுதான் கோயில் உள்பக்கமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கலை அம்சம் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து வந்து தான் இந்த கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க. பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோ அட்டகாசமான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பெயிண்டிங். சுத்தம்னா சுத்தம், அவ்வளோ சுத்தம், குப்பை கூலம் எதுவுமே கிடையாது. அது எப்படி தான் இந்த malasyia இவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு தெரியல. மக்கள் எல்லாம் வந்து மழை இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு கொடை, இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் இருக்க பாலிதீன் பேப்பரில் இருக்கக்கூடிய ஒரு ரெயின் கோட்டு, இதெல்லாம் வாங்கி போட்டுட்டு மழையிலையும் விடாமல் போயிட்டு இருக்காங்க. சைனாவை சேர்ந்தவங்க, தாய்லாந்து, மலாய் பீப்புள், பெனாங்கு, இது போல் மலேசியாவிலே மொத்தம் 11 மாநிலம் இருக்குது. அங்கிருந்தெல்லாம் வராங்க. வெளிநாட்டிலிருந்தெல்லாம் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. Chennai yathra tours and travels மூலமாக 40 பேர் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். 40 பேரும் வந்து இன்றைக்கு இந்த malasyia பத்துமலை முருகனை தரிசனம் செய்வதற்காக இது ஒரு குடுப்பினை தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம தோரண வாயில் சொல்லுவாங்க, நுழைவாயில். அந்த தோரண வாயில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோரண வாயில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலை அம்சம், முருகருடைய எல்லாவுடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே போட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி சம்மந்தமான கடவுள் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இந்த தோரண வாயில் வழியாக பார்த்தீங்கன்னா 3 வழி வச்சுருக்காங்க மேலே போகிறதுக்கு. நடுவில் தடுப்பு சுவர் போல் கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு 15 படி முடிஞ்ச உடனே அகலமான படி வச்சுருக்காங்க. ஆனால் படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட்டு நெட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai yathra tours and travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், malasyia, Kailash, நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai yathra tours and travels.
15 படி முடிஞ்சு 16வது படி வந்து அகலமாக இருக்கும். அதாவது அங்கே நிற்கலாம், இலப்பாடுற மாதிரி இருக்கும். மற்ற படியிலெல்லாம் அந்த அளவு நிற்க முடியாது. அந்த படியெல்லாம் இப்போ நம்ம க்ளோஸ் அப்பில் பார்க்கலாம். 3 வரிசையாக படி வச்சுருக்காங்க. இதுதான் போகணும், இதுதான் வரணும்னு இல்லை, எந்த படியில் வேணாலும் ஏறலாம் இறங்கலாம். மொத்தம் 272 படிக்கட்டு இருக்குது. 16 படிக்கட்டுக்கு ஒரு கலர், இது போல் கலர் மாற்றி மாற்றி அடிச்சிருக்கிறதால வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு கலர் அவ்வளோ அட்டகாசமாக தெரியும். அந்த நம்ம கால் வைக்கக்கூடிய இடத்துல பெயிண்டிங் கிடையாது, சாதாரண சிமெண்ட்டு தான் தெரியுது. அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம தோரண வாயிலில் நுழைவு வாயிலில் வந்து நின்று இப்போ உள்ளே போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மழை வந்ததால் கொஞ்சம் பேர் வந்து இங்கேயே தங்கியிருக்காங்க, மழை நின்ன பிறகு போகலான்னு சொல்லிட்டு. இந்த காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கும் அதே கோயில் தான், அதே கடவுள் தான். பட் இங்கே வந்து என்னன்னாக்கா தூய்மையாக இருக்குது, அழகாக இருக்குது. மலேசியானால கலர்ஃபுல் மலேசியான்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நம்ம இது வந்து கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ செக்யூரிட்டி உக்காந்து இருக்காங்க, அவங்களுக்கு வேலையே இல்லை, சும்மா உக்காந்துருக்காங்க அவங்க தான். அவங்களுக்கு நல்லா தமிழ் பேசுகிறாங்க. இப்போ நம்ம படி ஏற ஆரம்பிக்கிறோம். ஒரு ஒரு படியாக பார்க்கலாம், ஏறி போகலாம். படி மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கிடையாது, சைடில் தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மழை பெய்யுறது சொட்டு சொட்டாக விழுறது உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே China, Burma, Malaysia, Singapore, Thailand எல்லா ஊர்லேருந்து வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இதுதான் இந்த மஞ்சள் கலரில் 16வது படியில் இவ்வளோ பெரிய படியாக இருக்குது. இப்போது சைடில் இருக்கிற இடம்லாம் நம்ம பார்க்கலாம். இது போல் அங்கங்கே இந்த மயில் வச்சுருக்காங்க, மயில் பொம்மை. இந்த மலை வந்து சுண்ணாம்பு கட்டு, சுண்ணாம்பு கட்டுன்னுவோம். அது போல் சுண்ணாம்பு கட்டில் ஒரு கொடை மாதிரி அமைஞ்சிருக்கு. இதில் அமர்நாத் குகையை விட கொஞ்சம் பெரிய சைஸில் தான் குகை இருக்குது. அந்த குகைக்கு பக்கத்தில் சின்ன சின்னதாக இந்த காளான் கொடை மாதிரி அங்கங்கே இருக்குது. நம்ம இப்போ இந்த படியிலிருந்து வேலாயுதரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய தோரண வாயில் இருக்கக்கூடிய கலை அம்சம் மிக்க சிலைகளையும் நம்ம பார்க்குறோம். இந்த மழையில் கூட கொடை பிடிக்காம ஒரு சிலர் நடந்து வராங்க, நடந்து போகிறாங்க.
malasyia வை பொறுத்தவரையிலும் ஏறக்குறைய 30 to 40% எல்லாம் தமிழ் பேசுகிறவங்க தான் இருக்காங்க. இந்த கோயிலில் நம்ம பார்க்கணுன்னா நிறைய பேர் malasyia ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் பேசுகிறாங்க. இந்த கோயில் முழுக்க முழுக்க இங்கிருந்து பார்க்கும்போது வெளியில் அந்த தோரண வாயில் வெளியில் தெரியுது பாருங்கள். அதுதான் நம்ம உள்ளே வந்த இடம். அங்கே ஏதோ ஒரு மழை தேங்கி நிற்கிற மாதிரி ஒரு தெரியுது. ஆனால் மழை தேங்கி நிற்கலை, அது ஒரு அந்த தரையோடு இருக்கக்கூடிய அந்த சாரல் தான் அது போல் நமக்கு தெரியுது. மலையிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான காட்சி. இந்த மலைன்னு சொல்கிறோம், பட் இதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல காம்ப்ளெக்ஸ், ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இது வந்து மலைனாக்கா மலை, காடு, மலையை சார்ந்த இடம்லாம் இல்லை, இது ஒரு நகரம் தான். இது பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட ஒன்று இருக்குது. நம்ம சென்னை யாத்திராவை சேர்ந்த 2 பேர் வந்து ஏறி வந்து நின்றுட்டு இருக்காங்க. மொத்தம் 100 மீட்டர் ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. 272 படிக்கட்டு. மேலே டாப்பில் வாசலுக்கு வந்துட்டோம். இதோட வந்து மேலே பார்த்தீங்கன்னாக்கா குகை இருக்குது. அதனால் இங்கே மழை இல்லை, பட் அதனுடைய ஈரம் மட்டும் தெரியுது. இந்த குகையை கொஞ்சம் பாருங்கள். இந்த தொங்குது, நம்ம ஆலமரத்தில் விழுதுலாம் தொங்குது, அது போல் தொங்குற மாதிரி ஒரு சில தொங்கு பாறைன்னு சொல்கிறாங்க. அதை சுண்ணாம்பு கட்டு, தொங்கு பாறை. மேலே ஒரு ஹோல்ஸ் தெரியுது. அந்த ஹோல்ஸ் வழியாக வெளிச்சம் நல்லா வருது. ஒரு சில இடத்துல பார்த்து ஃபுல்லாக கவர் ஆகலை, சுற்றி அந்த பாறை இருந்தாலும் மேலே ஒரு இடத்துல ஒரு ஓட்டை, ரவுண்டாக ஓட்டை இருக்குது. கீழே மட்டும் தரை நல்லா போட்டு இருக்காங்க. தரை போட்டு கோயில் கட்டி இருக்காங்க. ஆனால் இது பார்க்கறதுக்கே ஒரு நல்ல அம்சமாக இருக்குது, அழகாக இருக்குது, நல்லா குளு குளுன்னு இருக்குது. மற்ற எல்லா இடத்துல வெயில் அடித்தாலும் இங்கே குளு குளுன்னு இருக்குது போல இருக்குது. இதுதான் இதனுடைய மேல் பக்கம் சுண்ணாம்பு பாறை எப்படி இருக்குது பாரு. இது தானாக அமைஞ்சது. அதுக்கு கீழே இந்த இடம் இருக்கிறதால இந்த இடத்துல வந்து முருகரை நம்ம வழிபடணும் சொல்லிட்டு கோயில் கட்டி, இதெல்லாம் வந்து கோயில் கட்டுமானங்கள் தான். நேராக முதல்ல என்ட்ரன்ஸில் ஒரு உண்டி வச்சுட்டாங்க. அங்கிருந்து வந்த உடனே ஒரு 10 படிக்கட்டு கீழே இறங்குறோம். இறங்கின உடனே வேலாயுதர் கோயில் சொல்லிட்டு வச்சுருக்காங்க. வேலாயுதம், அதுதான் வேல் தான் இவங்களுடைய மெயின் கடவுளாக வந்து நினைக்கிறாங்க. வேலாயுதர் கோயில். போகிற வழியில் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு இது போல் சிலையெல்லாம் வச்சுருக்காங்க.
இப்போ மேலே ஏறி வந்து அந்த இங்கே ஒரு தோரண வாயில் இருந்து அதுலேருந்து வந்து ஒரு 10-15 படிக்கட்டுக்கிட்ட கீழே இறங்குறோம். இப்போ நம்ம ஊர் போலவே சைடில் கடையெல்லாம் வச்சுருக்காங்க, அளவு பண்ணி அர்ச்சனை தட்டு, பூ அது போல எல்லாம் விற்கிறதுக்கு கடைங்கள்லாம் இருக்குது. ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க காஸ்டியூமில் வராங்க. நம்ம தமிழர் மட்டும் புடவை வேஷ்டி அதுலேருந்து மாறல, அவங்க பயபக்தியோடு வராங்க. இங்கே வந்து தைப்பூசம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால் அந்த போர்டு நமக்கு தெரியுது. பால் குடம் போகக்கூடிய வழின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் எழுதியிருக்காங்க. ரைட் சைடில் வந்து சாமி தரிசனம் பண்ணக்கூடிய வழின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க வழி, க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோசம். இந்த படி வழியாக தான் இறங்கி நம்ம கீழே வந்திருக்கோம். இப்போது இந்த இடத்துல ஷூலாம் இதோட போட்டுக்கிட்டு போகக்கூடாதுன்றதுக்கு நோ ஷூஸ்ன்னு போட்டுருக்காங்க. இதுதான் தரைப்பகுதி. அந்த குகையை இந்த தரையை வந்து நல்லா நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. இனிய தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். இங்கே வந்து செப்பல் எல்லாம் அந்த கோயிலுக்கு முன்னாடி கழட்டி வச்சுட்டு இப்போ நம்ம வேலாயுதரை பத்துமலை முருகனை தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த லைட் கலர் இது ஸ்ரீ வேலாயுதர் கோயில் மூலஸ்தானம். இந்த இதான் வந்து வேலாயுதருடைய கோயிலுடைய முகப்பு. கலசம் 5 கலசம் வச்சுருக்காங்க. கோயிலுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா பெரிய கதவு, நம்ம ஊர் போலவே கோயிலுக்குரிய ஒரு கலை அம்சத்தோட ஒரு கதவு.
இந்த இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கந்த சஷ்டி கவசம் அதை ஃபுல்லாக எழுதி சோத்தில் வச்சுருக்காங்க. அதை நிறைய பேர் நின்று படிக்கிறாங்க. கந்த சஷ்டி கவசத்தை முதல் வரியிலிருந்து கடைசி வரி வரைக்கும் படிக்கிறவங்க நின்று படிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. அர்ச்சனை சீட்டு வாங்கும் இடம், டிக்கெட் கவுண்டர். இதுதான் கந்த சஷ்டி கவசம். சஷ்டியை நோக்க சரவண பவனார். இந்த கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எல்லாமே தமிழில் தான் இருக்குது. இது பத்துமலை முருகன் கோயிலுடைய உற்சவர். உற்சவர் வந்து டெய்லி அலங்காரம் பண்ணி இந்த இடத்துல வச்சிடுறாங்க. உற்சவர் வந்து கண் கொள்ளாக்கா, ஏன்னா நம்மூர் ஐயருங்க தான் விசாரிச்சாக்கா ஒருத்தர் வில்லிவாக்கன்றாரு, இன்னொருத்தர் குரோம்பேட்டைன்றாரு. இதுதான் வந்து மூலவர். மூலவர் வந்து ஒரு குகை, ரெண்டு பக்கமும் குகையில் கடைசியில் வச்சிருக்காங்க. மூலவரை தரிசனம் பண்ணலாம். இந்த மூலவரை தரிசனம் செய்வது ஒரு கண் கொள்ளா காட்சி. அங்கே நின்னோம்னாலே நமக்கு ஃபுல்லாகவே தமிழ்லே பேசுகிறாங்க. எல்லாருமே தமிழில் பேசி மந்திரம் சொல்லி, தமிழில் மந்திரம் சொல்லி நம்மளுடைய கோத்திரம் நட்சத்திரம் எல்லாம் கேட்டு ஒரு அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. மலையினுடைய டாப் பகுதியெல்லாம் பார்க்குறோம்.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
30க்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai yathra tours and travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
Kashi, Gaya, Ayodhya, Allahabad, Chardham, Amarnath, Muktinath, Malaysia, Kailash, Nava Jyotirlingam, Kullu Manali மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
இது வரைக்கும் வேலாயுதரை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த படி, இங்கிருந்து இதுக்கு மேலே ஒரு குகை இருக்குது. அங்கே வந்து வள்ளி தெய்வ யானை முருகர் கார்த்திகேயர் இவருங்க 3 பேரும் வந்து குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய ஒரு கோயில் மேலே இருக்குது. அந்த கோயிலுக்கு இந்த படியில் ஏறி போகணும். படியில் ஏறி வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போனோம்னாக்கா அங்கே ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அங்கிருந்து பார்த்தோம்னா இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்கள். கீழே தான் வேலாயுதர் கோயில் பார்த்தோம். வரக்கூடிய வழி, அந்த குகையுடைய அமைப்பு. இப்போ நம்ம வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு மேலே வர்றோம். இன்னும் மழை நிற்கலை, மழை பெஞ்சிட்டே தான் இருக்கு ஒரு பக்கம். இதுலேயே ஜனங்க நிறைய சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. வந்தாச்சு. வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணியர் சன்னதி. வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணியர் சன்னதி. அவர் வந்து குடும்ப சமேதராக வந்து இங்கே காட்சி தராரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் அர்ச்சனை, தமிழ் மந்திரம், கோத்திரம், நட்சத்திரம், ராசி இதெல்லாம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். தமிழ் அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, அவ்வளோ அழகாக அர்ச்சனை பண்ணுறாங்க. மூலவரை தரிசனம் செய்து கொள்ளலாம்.
இன்னமும் மழை நிற்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் உள் பக்கத்தில் மழை தெரியல. ஒரு சில இடத்துல டாப் ஓப்பனாக இருக்கிற இடத்துல மட்டும் மழை தூறல் வரும். மற்ற குகை ஓரமாக இருக்கிற இடத்துலலாம் மழை இருக்காது. பெரும்பாலும் நிறைய இடத்த கவர் பண்ணிட்டாங்க இவங்க. கவர் பண்ணி அழகாக கோயிலுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்து வச்சுருக்காங்க. இங்கே உள்ள பொறுத்தவரையிலும் வேலாயுதர் தனியாகவும் வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணியர் கோவில் தனியாகவும் இருக்குது. அது தரிசனம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வரோம். இறங்கக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இது. malasyia பயணம் என்பது ஒரு சிறப்பான, அருமையான, மனதிற்கு நிம்மதியான ஒரு பயணம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் malasyia வுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டு பத்துமலை முருகனை தரிசனம் செய்து இங்கே இருக்கக்கூடிய மற்ற இடங்களையும், அதாவது தூய்மையான நகரம், கலர்ஃபுல் malasyia, உண்மையிலே கலர்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்ற வந்து நீங்கள் பார்க்கலாம். உயரமான கட்டிடங்கள், அழகான சாலை, அதில் போகக்கூடிய வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப் விட்டு தான் போகுது. ஒன்று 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 ஓவர்டேக் பண்ணுறது கிடையாது. தேவையில்லாமல் ஹார்ன் அடிக்கக்கூடாது. நிறைய ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. தங்கும் விடுதிகள்லாம் அட்டகாசமாக இருக்குது. மார்க்கெட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இன்றைய தினம் நமக்கு பத்துமலை முருகனுடைய அருள் வேண்டி நாம் வந்திருக்கோம். அவருடைய அருள் நமக்கு நிறையவே கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் இங்கு சென்று பத்துமலை முருகனின் அருள் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.